ஹிந்து மதத்தை மட்டும் டார்கெட் பண்ணி கொச்சையா அவதூறு பரப்பக்கூடிய நபர்கள்ல முக்காவாசி பேரு திக, திமுக, திராவிட சித்தாந்த ஆதரவாளர்களா தான் இருப்பாங்க. இத மாதிரி ஹிந்து மத நம்பிக்கைகளை குறித்து கொச்சையா பேசுறவங்க, அசிங்க அசிங்கமா பேசுறவங்க எல்லாம் பாருங்களேன், அவங்களுடைய பெயர்கள் ஹிந்து மத பெயர்களா தான் இருக்கும். ஆனா அவங்க வீட்டுல ஒரு டெத் ஆகும் போதுதான் உண்மையாலேயே அவங்க எந்த மதத்தை சேர்ந்தவங்க அப்படிங்கிறதே நமக்கு தெரிய வரும். அப்படிதான் இப்போ ஒரு திமுக நிர்வாகி, முக்கியமான திமுக நிர்வாகி வகையா சிக்கி இருக்காரு. அது பற்றி தெளிவா பார்க்கலாம். அடுத்ததாக திமுக ஜால்ரா ஒருத்தர் இங்க இஸ்லாம் மதத்திற்கு எதிராக ரொம்ப தப்பு தப்பா பேசியிருக்காரு. அவருக்கு எதிராக திமுகவுடைய மற்ற ஜால்ராக்கள், முக்கியமா இந்த இஸ்லாமிய ஊபிஸ்கள் எல்லாருமே ஒன்னா சேர்ந்து அவருக்கு எதிராக அந்த மாதிரி பதிவு போட்டார் இல்லையா, அவருக்கு எதிராக கண்டமேனிக்கு பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுல பியூட்டி என்னன்னா, தந்தை பெரியார்னு ஈவே ராமசாமி அவர்களை தள்ள தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க இந்த இஸ்லாமிய ஊபிஸ்கள். அதே மாதிரி ஹிந்து மதத்தை குறித்தும் ஹிந்து மத நம்பிக்கைகளை குறித்தும் தப்பு தப்பா இவங்க தான் பேசுவாங்க. அந்த குள்ள நெறி ஊபிஸ் கூட்டம் இப்ப வெளியே ஓடி வந்து கத்திட்டு கிடக்குது. அது குறித்தும் நாம பாத்திரலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
இப்போ நான் சொல்றேன், நான் ஏற்கனவே சொன்ன பாருங்க, 5000 ஏழை எளிய மக்கள் கொரோனாவிலே பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு மட்டும் இல்லாம இந்த மழையில பாதிக்கப்பட்டிருக்க அந்த மக்களையும் சேர்த்து ரூபாய் 5000 கொடுங்க.
இதை வந்து கொடுக்க சொன்னதே நாங்கள் தாங்க. நாங்கள் ஆக்சுவலாக 5000 ரூபா கொடுக்க சொன்னோம். கொரோனா காலத்துலேருந்தே வந்து தலைவர் வந்து தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காரு, ஒவ்வொரு ரேஷன் அட்டை வச்சிருக்கவங்களும் 5000 கொடுங்க அப்படின்னு. அப்போல்லாம் வந்து தமிழக அரசுல நிதி இல்லை நிதி இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ வந்து எலெக்ஷன் கிட்ட வந்தோடனே இந்த 2500 ரூபா கொடுக்குறாங்க. இப்போ சொல்கிறேன், இந்த 2500 ரூபா பத்தாது, இன்னொரு 2500 ரூபா கொடுங்க மக்களுக்கு வந்து இந்த 5000 ரூபா நாங்கள் சொன்ன அந்த 5000 கொடுங்க தான் நாங்கள் சொல்கிறோம்.
ஆனா வந்து இன்னைக்கு பொங்கலுக்கு 2500 ரூபாய் என்று அறிவித்திருக்கிறார்கள். தளபதி 5000 ரூபாய் வழங்க வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதை செய்யறதுக்கு அரசாங்கத்துக்கு மனசில்லை.
எனவே பொங்கல் தொகுப்பை பொறுத்தமட்டில் நாம் இந்த ஆண்டு அதை வழங்குவதற்கான ஒரு நிதிச்சுமையின் காரணமான ஒரு கடினமான சூழ்நிலை ஏற்பட்டாலும் கூட மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நான் முதலிலேயே குறிப்பிட்டதைப் போல ஏறத்தாழ 280 கோடி ரூபாய் அதுக்காக ஒதுக்கீடு செய்து பொங்கல் தொகுப்பில் இருக்கக்கூடிய பொருள்களுக்காக வழங்கியிருக்கிறார்கள்.
வாவ், சூப்பர்ல. இவங்க எதிர்கட்சியா இருக்கும் பொழுது அப்ப ஆளுங்கட்சியா இருந்த அதிமுகவை 5000 ரூபாய் கொடுக்க சொல்லுவாங்களாமா. இந்த பொங்கல் பரிசு தொகையை 5000 ரூபாய் கொடுக்க சொல்லுவாங்களாமா. ஆனா இவங்களே ஆளுங்கட்சியா வந்ததுக்கு அப்புறமா காசு இல்ல, நிதி பற்றாக்குறையா இருக்கு, மத்திய அரசு காசு கொடுக்கவே இல்லை, அதனால இந்த முறை இந்த பொங்கல் பரிசு தொகையா எதுவுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்களாமா. நம்ம முதலமைச்சர் மற்றும் துணை முதலமைச்சர் மற்றும் திமுக எம்பி இவங்க பேசின இந்த ஒரு வீடியோவை அப்போ இவங்க பேசியிருப்பாங்க, ஓகேங்களா. எதிர்கட்சியா இருக்கும்போது அவங்க பேசியிருப்பாங்க. அப்போ பேசின இந்த ஒரு வீடியோவை இப்போ ட்விட்டர் பக்கத்துல யாரோ ஒருத்தர் போட்டு இப்போ தும்முனாதான் சரியா இருக்கும்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை ஷேர் பண்ணியிருக்காரு. இந்த வீடியோ இப்போ வைரலா போகுது, திமுக எதிராக மக்கள் பேச ஆரம்பிக்கிறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்ச உடனே தமிழகத்துல இந்த ஃபேக் ஃபேக்ட் செக்கர் யூட்டன் இருக்கு இல்லையா, அவங்க குடுகுடுன்னு ஓடி வந்து விளக்கம்லாம் தராங்க. முரட்டுத்தனமான ஒரு முட்டை கொடுத்து யாருமே திமுக எதிராக கேள்வி கேட்க கூடாது அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கறவங்கள முடக்குறாங்க. இதுல காங்கிரஸ் உடைய எம்பி திரு கார்த்தி சிதம்பரம் இருக்கார் இல்லையா, அவரு மகளிர் உரிமை தொகையாக இவங்க வருஷம் ஃபுல்லா 1000 ரூபாய் கொடுத்துருக்காங்க, அதனால பொங்கல் பரிசு தொகை, பொங்கலுக்குன்னு இவங்க கொடுக்கக்கூடிய அந்த ஒரு பரிசு தொகையை கொடுக்க வேண்டாம், கொடுக்காம இருக்கலாம், அது தப்பு கிடையாது அப்படிங்கிற மாதிரி வேற அவர் பேசுறாரு. எல்லாம் ஓகேங்க, நீங்க சொல்ற எல்லாத்தையுமே நாங்க அக்செப்ட் பண்றோம். ஆனா இத மாதிரி பொங்கல் பரிசு தொகையா எங்களால இந்த முறை கொடுக்க முடியாது அப்படிங்கிறதுக்கு நீங்க மத்திய அரசை பழி போடுறீங்க பாத்தீங்களா? எப்பவுமே எல்லாத்துக்குமே மத்திய அரசு மீது பழி போடுற மாதிரி இந்த விஷயத்துக்கும் மத்திய அரசு மீதியே நீங்க பழி போடுறீங்க இல்லையா, மத்திய அரசை நீங்க கை காட்டுறீங்க இல்லையா, அதை மட்டும் அக்செப்ட் பண்ணவே முடியாதுங்க. ரைட்டு, நாம இன்னைக்கான கண்டென்ட்டுக்கு வரலாம். தமிழகத்துல இந்த கடவுள் மறுப்புன்னு சொல்லி பேசுவாங்க இல்லையா, அதுலயும் முக்கியமா ஹிந்து மத கடவுள் மறுப்பு குறித்து மட்டும் பேசுவாங்க இல்லையா, அதுல 90% பேர் பாத்தீங்கன்னா திக காரங்களா இருப்பாங்க, இல்லைன்னா திமுக காரங்களா இருப்பாங்க, இல்லைன்னா திராவிட சித்தாந்த ஆதரவாளர்களா தான் இருப்பாங்க. இவங்க எல்லாருமே கடவுள் மறுப்பு, பகுத்தறிவுன்னு பேசுவாங்க. ஆனா குறிப்பிட்டு ஹிந்து மதத்தை மட்டும்தான் டார்கெட் பண்ணி அடிப்பாங்க. ஹிந்து மதத்தை குறித்து தப்பா பேசுறது, ஹிந்து மத நம்பிக்கைகளை நாங்க கேள்வி கேட்கிறோம் சொல்லி அருவருப்பா பேசுறதுன்னு பேசிட்டு இருப்பாங்க. இது மாதிரி பேசுறாங்க இல்லையா, இவங்க குறித்து கொஞ்சம் டீப்பா டிக் பண்ணி பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய பெயர்கள் ஹிந்து பெயரா தான் இருக்கும். ஆனா ஒரிஜினலி அவங்க கிரிப்டோவா இருப்பாங்க. வெளியில மட்டும் நான் ஹிந்து மதத்தை சேர்ந்தவன், நான் ஒரு ஹிந்து, நான் ஹிந்துவா இருக்கிறதுனாலதான் ஹிந்து மதத்தை குறித்து நான் கேள்வி கேட்கிறேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுவாங்க. ஒரு பெரிய மாய பிம்பத்தையே இவங்க உருவாக்கி வச்சிருப்பாங்க. ஆனா அவங்களுடைய வீட்டுக்குள்ள பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய வழிபாட்டு முறைகள் இது எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வந்தேரி மதங்களா தான் இருக்கும். இப்போ திமுகவை சேர்ந்த ஒரு முக்கியமான நிர்வாகி, நாம் தமிழர் கட்சியிலிருந்து திமுகவுக்கு தாவுன ஒரு முக்கியமான நிர்வாகி அந்த ஒரு கோஷ்டியில ஒருத்தரா தான் இருக்காரு. பாவம் அவரை அவரே எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காரு. அவர் போட்ட ஒரு ட்வீட்டை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. ராஜீவ்காந்தி இருக்காரு இல்லையா, அவருதான். எனது துணைவியார் பெனிட்டா அவர்களின் தந்தையார் எனது மாமா திரு இருதயராஜ் அவர்கள் இன்று உடல்நலக் குறைவு காரணமாக கோவையில் காலமானார் என்பதனை ஆழ்ந்த வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அவரின் இறுதி நிகழ்வு கோவை மாவட்டம் காந்திபுரம் 5வது தெரு விரிவாக்கத்தில் உள்ள எங்களது இல்லத்தில் நாளை 2/1/2025 அன்று மாலை 2 மணிக்கு நடைபெறும். எனது துணைவியார் பெனிட்டா அவர்களின் தந்தையார் எனது மாமா திரு இருதயராஜ், ஓகேங்களா, பெனிட்டா இருதயராஜ் அப்படிங்கிற மாதிரி அவர் பெயரையும் குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. இப்படிதாங்க, இப்படிதான் பல பேர் இங்க இருக்காங்க. ஹிந்து பெயர் தான் இருக்கும், ஆனா ஒரிஜினலி அவங்க ஹிந்துவா இருக்க மாட்டாங்க. முக்கியமா ஹிந்து பண்டிகை காலகட்டங்கள்ல பாத்தீங்கன்னா அந்த பண்டிகைகளுக்கு வாழ்த்தெல்லாம் சொல்ல மாட்டாங்க. அந்த நேரத்துல மட்டும் பெரியார் பேரன், பகுத்தறிவாதி அப்படிங்கிற ஒரு மூடை ஆன் பண்ணி ஹிந்து மத பண்டிகைகளுக்கு இவங்க கேள்வி கேட்பாங்க. எப்படி இதெல்லாம் நீங்க கொண்டாடுறீங்க, இது மாதிரிலாம் நீங்க எப்படி செய்றீங்க, இது மாதிரிலாம் நடந்ததுக்கான சான்றுகள் உங்ககிட்ட இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஹிந்து மத நம்பிக்கைகளை குறித்து மட்டும் கேள்வி எழுப்புவாங்க. ஆனா கிறிஸ்துவ இஸ்லாமிய பண்டிகை காலகட்டங்கள்ல இந்த பகுத்தறிவு கேள்விகள் கேட்கறது, பெரியார் பேருன்னு சொல்லிக்கிட்டு அவங்க கிட்ட இந்த மதம் குறித்தான கேள்விகள் கேட்கறது, நம்பிக்கை குறித்தான கேள்விகள் கேட்கறது, இது எதுவுமே பண்ண மாட்டாங்க. அதை தவிர்த்து வாழ்த்து மேல வாழ்த்தா சொல்லிட்டு இருப்பாங்க. கிறிஸ்துமஸ்க்கு வாழ்த்து சொல்லுவாங்க, கிறிஸ்துவ பண்டிகைகள் ஏதாச்சும் வந்ததுன்னா அதுக்கு வாழ்த்து சொல்லுவாங்க, இஸ்லாமியருடைய பண்டிகை வந்ததுன்னா மாங்கு மாங்குன்னு வாழ்த்து சொல்லுவாங்க. அந்த நேரத்துல மட்டும் இவங்களுக்கு இந்த பகுத்தறிவு அப்படிங்கிறது வேலை செய்யாது, பெரியார் பேரன் அப்படிங்கிறத இவங்க மறந்துடுவாங்க. இதே மாதிரிலாம் இருக்காங்க இல்லையா? இவங்களை குறித்து ஒரு முறை நம்முடைய பாண்டி அவர்கள் ஒரு சில விஷயங்களா சொல்லியிருந்தாரு. பாண்டி அவர்கள் பேசின அந்த வீடியோவும் கொண்டு வந்திருக்கேன், பாருங்க.
எட்வர்டு கிருஷ்ணன், இ கிருஷ்ணன் பேரு. ஆனா அவர் வந்து எட்வர்டு கிருஷ்ணன். அப்ப எட்வர்டு எங்க இருக்கிறாரு? கிறிஸ்டியன். கிருஷ்ணன் எங்க இருக்காரு? கிறிஸ்டியன் இல்ல, கிருஷ்ணன். பேப்பர்ல பூரா பக்கா ஹிந்துவா இருப்பாங்க. ஆனா செயல்ல பூரா வந்து பிராக்டிசிங் கிறிஸ்டியனா இருப்பாங்க. பட் வந்து பிராக்டிகலி வந்து அவங்க வந்து பேப்பர்ல வந்து அவங்க வந்து ஹிந்துவா இருப்பாங்க. இந்த லிஸ்ட்ல தான் திரு உதயநிதி ஸ்டாலின் சேர்றாரா அப்படிங்கிற ஒரு, அதாவது செயல்ல வேறையாவும் பெயர்ல வேறையாவும் அப்படின்னு யோசிக்கிறாரு. இப்ப இன்னொரு டவுட் வருது, இதனால தான் இவங்கெல்லாம் வந்து விநாயகர் சதுர்த்திலாம் வாழ்த்து சொல்லலையோ அப்படின்னு. நம்ம ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ஒரிஜினலான கிறிஸ்தவர்களும் ஒரிஜினலான முஸ்லீம்களும் நம்ம இந்து மதத்துடைய நம்பிக்கைகளை ஒரு நாளும் இழித்தும் பழித்தும் பேசினதில்லை. அவங்க அதை மதிச்சிருக்கிறாங்க. இந்த நாகூர் தர்காவுக்கு போகக்கூடிய இந்துக்கள் எத்தனை லட்சம் பேர் இருக்கிறாங்க, வேளாங்கண்ணிக்கு போகக்கூடிய இந்துக்கள் எத்தனை லட்சம் பேர் இருக்கிறாங்க. அப்போ வந்து ஒரு தயக்கமும் இல்லாம போற கிரிப்டோ கணக்குல இருக்கக்கூடியவங்க, வெளியில ஒன்றாக உள்ள ஒன்றாக இருக்கக்கூடிய பாத்தீங்கன்னா இந்துக்களை விமர்சனம் செய்வதை வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். பிள்ளையார் சிலையை பார்த்து என்னுடைய குழந்தை கேட்டாங்க, இது யாருன்னு கேட்டாங்க, எனக்கு தெரியல, இது மண் பொம்மைன்னு சொன்னேன்னு அந்த மாதிரி சொல்றாங்க. சோ இப்போ இவர்கள் ஏன் வாழ்த்து சொல்லுங்கிற இப்பதான் நமக்கு புரியுது. இந்த மாதிரியான அந்த கிரிப்டோவா இருக்கிறவங்கள்ட்ட என்ன நம்ம யோசிக்கிறோம்னா, யாருக்குமே விசுவாசம் இல்லாம போயிடுறாங்களோ யோசிக்கிறோம். அதாவது கிறிஸ்டியானிட்டிக்கு விசுவாசம் இல்லாம, இந்து மதத்துக்கு விசுவாசம் இல்லாம, ஏன்னா அவங்க வந்து பெயர்ல வந்து இந்துவா இருக்கிறாங்க, ஆனா இந்துக்கு விசுவாசமா இல்ல. ஆனா செயல்ல கிறிஸ்டினா இருக்காங்க, ஆனா செயல் கிறிஸ்டியானிட்டிக்கு விசுவாசமா இல்ல, ஏன்னா பெயர்ல மாத்தி வச்சிருக்காங்க. சோ ரெண்டு பக்கம் விசுவாசம் இல்லாம இந்த பக்கம் ஒரு கால் அந்த பக்கம் ஒரு கால் வச்சு நடுவுல நிக்கக்கூடிய ஒரு கேரக்டர் வச்சிருக்காங்கன்னு பாக்குறோம். சோ யாருக்குமே விசுவாசம் இல்லாமல் இருக்காங்கன்னு பாக்குறோம். நம்ம யோசிச்சு பாருங்க, சமூக நலத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய திருமதி கீதா ஜீவன்ட்டையோ, பால்வளத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய திரு நாசர்ட்டையோ, சிறுபான்மைத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய திரு செஞ்சி மஸ்தான்ட்டையோ, ஐடி அமைச்சராக இருக்கக்கூடிய திரு மனோ தங்கராஜோ யாருமே போய் நீங்க ஹிந்துன்னு சொல்லுங்க, நீங்க ஹிந்துவா இருங்க, நீங்க இந்து மத பண்டிகை வாழ்த்து சொல்லுங்க நம்ம கேட்டதே கிடையாது. இவர்கள் எல்லோருமே இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் நமக்கு தெரியும், பரிபூர்ணமா தெரியும், ஓப்பனா தெரியும், அவர்களும் ஒப்புக்கொண்ட விஷயம். அவர்களும் தாங்கள் யார் என்பதை ஒரு நாளும் அடையாளப்படுத்திக் கொள்ள தயங்கினதில்லை. அவர்களும் ஒரு நாளும் நாங்கள் இந்துக்கள் என்று சொன்னதில்லை. ஏன்னா அவர்கள் இந்துக்கள் இல்லை. ஆனால் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி பாருங்க, அவர் வந்து சர்டிபிகேட் படி இந்துவா இருக்கிறார். ஆனா வந்து அவருடைய செயல்ல பாத்தீங்கன்னா அவர் வந்து நான் கிறிஸ்டினா இருக்கேன்னு சொல்லி சொல்றார். என்னுடைய மனைவி கிறிஸ்டின், காதலித்து திருமணம் செய்து கொண்ட என் மனைவி கிறிஸ்டின், நான் ஸ்கூல்ல படிச்சது கிறிஸ்டின், நான் வந்து காலேஜ்ல படிச்சது கிறிஸ்டியன் காலேஜ்ல எல்லாமே நாங்க தான் படிச்சேன்னு சொல்லி சொல்றார். நான் வந்து கிறிஸ்தவன் தான் அப்படின்னு நான் பெருமையா சொல்றேன். இதனால சங்கிகளுக்கெல்லாம் பூரா எரியும். நான் வந்து கிறிஸ்தவ கூட்டத்துக்கு போனா கிறிஸ்துவன், நான் இஸ்லாமியர் கூட்டத்துக்கு போனா இஸ்லாமியர் அப்படின்னு அடுத்த வரி சொல்றார். அப்படி சொன்னவர் மூணாவது வரியா இந்துக்கள் கூட்டத்துக்கு போனா நான் ஹிந்து அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா இது ஒரு அற்புதமான ஸ்பீச்சா இருந்திருக்கும்.
திமுகவை சேர்ந்த ராஜீவ்காந்தி, திமுக எம்பி திரு ஆ ராசா அவர்கள், வைகோ, சூர்யா சேவியர்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கிறார் அவரு, அப்புறம் இந்த வன்னியரசு, விசிகாவை சேர்ந்த வன்னியரசு, இவங்க மாதிரி நிறைய பேரு இப்படிதான் இருக்காங்க. அவங்க வீட்டுல ஏதாச்சும் துக்க நிகழ்வு நடக்கும் போதுதான் உண்மையாலேயே அவங்க எந்த மதத்தை சேர்ந்தவங்க அப்படிங்கிறதே நம்ம எல்லாருக்குமே தெரிய வருது. இப்போ சோசியல் மீடியாவுடைய வளர்ச்சி பயங்கரமா இருக்கிறதுனால இவங்க பண்ணக்கூடிய இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே மக்களுக்கு இப்போ புரியுது. இவங்க யாரு, ஏன் இது மாதிரிலாம் பண்றாங்க, இவங்க இது மாதிரி பண்றதனுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறத மக்கள் இப்போ புரிஞ்சுக்கிறாங்க. இப்போ சோசியல் மீடியா மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், காலங்காலமா ஏமாத்தின மாதிரிதான் இப்பவும் ஏமாத்திட்டு இருப்பாங்க. ஹிந்து மதத்தை விமர்சனம் பண்ணும்போது மட்டும் நான் ஹிந்துவா இருக்க, ஹிந்து மதத்தை சேர்ந்தவனா இருக்கிறதுனாலதான் நான் ஹிந்து மதத்தை விமர்சனம் பண்றேன், என்னால கிறிஸ்தவ மதத்தையோ இஸ்லாம் மதத்தையோ விமர்சனம் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க இல்லையா? ஆனா ஒரிஜினலி இவங்க ஹிந்து மதத்தை சேர்ந்தவங்களானா அதுவும் இல்லை, கிரிப்டோவா இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது எப்படி உங்களால இது மாதிரிலாம் பண்ண முடியுது? பாண்டே அழகா இதுல சொல்லியிருப்பாரு பாருங்க, ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் அப்படின்ற மாதிரிதான் இவங்க இருக்காங்க. ரெண்டு மதத்துக்கும் இவங்க உண்மையா இல்ல, விசுவாசமா இல்ல அப்படிங்கிற மாதிரிதான் பாண்டே அவர்களும் இதுல சொல்றாரு. அடுத்ததாக திமுக ஜால்ரா கோஷ்டியை சேர்ந்த ஒரு ஜந்து இஸ்லாமியர்களுடைய நம்பிக்கைகளுக்கு எதிராக இஸ்லாமியருடைய நம்பிக்கைகளை கொச்சைப்படுத்துற மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் பேசியிருக்கு பாருங்களேன். பாக்டீரியா ஓகேங்களா, இது யாரு, ஆனா பெண்ணா, என்ன ஜென்மம் இது, யாருக்குமே எதுவுமே தெரியாது, ஃபேக் ஐடியில சுத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு ஜந்து ஓகேங்களா. இது என்ன சொல்லியிருக்குன்னா, அறிவியல் மார்க்கம் ஜின் என்ற இனம் இருக்கிறது, ஜின் கண்களுக்கு தெரியாது, ஜின் பாம்பு உருவில் வரும், சைத்தான் ஜின் இனத்தை சேர்ந்தவன், முகமது நபி இந்த ஜின்னை தூணில் கட்டி வைத்தார், காலையில் தொழுகைக்கு செல்லாமல் தூங்கினால் சைத்தான் காதில் சிறுநீர் கழிப்பான், சொர்க்கம் என்ற ஒன்று உண்டு, சொர்க்கத்தில் சாராய ஆறு ஓடும், செக்ஸுக்கு 100 ஆண்கள் சக்தி கொடுக்கப்படும், சொர்க்கத்தில் ஒவ்வொரு ஆணுக்கும் 72 கன்னி பெண்கள் கொடுக்கப்படும். இவர் சொன்ன இந்த பாயிண்ட் எல்லாம் இருக்கு இல்லையா, இது எல்லாமே இஸ்லாமியர்களுடைய நம்பிக்கை. அது உண்மையா பொய்யா அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. பட் இஸ்லாமிய பெருமக்கள் இத மாதிரியான விஷயத்த நம்புறாங்க. நம்முடைய இஸ்லாம் மதத்துல இதெல்லாம் சொல்லியிருக்காங்க, நாம இதெல்லாம் நம்பணும்னு சொல்லிட்டு அவங்க நம்புறாங்க. ஒரு சில பேர் அவங்களுடைய யூடியூப் ஷார்ட்ஸ்ல பாத்தீங்களா இந்த விஷயத்தெல்லாம் அவங்க பேசியிருப்பாங்க. முக்கியமா காலையில தொழுகைக்கு செல்லாமல் தூங்கினால் சைத்தான் காதில் சிறுநீர் கழிப்பான் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு இல்லையா, அத ஒரு இஸ்லாமிய பெண் அவங்களுடைய யூடியூப் சேனல்ல இந்த ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க. அது பயங்கரமான ட்ரோல் மெட்டீரியலா கூட மாறி இருந்தது. அதை எல்லாத்தையுமே தான் இந்த பாக்டீரியா அப்படிங்கிற இந்த ஒரு ஃபேக் ஐடி இதெல்லாத்தையுமே வகைப்படுத்தி பாருங்க, இதுதான் அறிவியல் மார்க்கம் அப்படிங்கிற மாதிரி இஸ்லாமியர்களை கேலி கிண்டல் பண்ற மாதிரி இந்த ஒரு போஸ்டை போட்டிருக்காரு. இந்த போஸ்டை பார்த்த பல இஸ்லாமிய ஊபிஸ்கள் நம்முடைய சக ஊபி டோலர் தானே இப்படி பேசியிருக்காரு அப்படிங்கிற மாதிரிலாம் விடாம கண்டமேனுக்கு அவரை போட்டு கடிச்சு வச்சிருக்காங்க. உங்களுக்கு எப்படி உங்களுடைய மத நம்பிக்கைகளை குறித்து யாராச்சும் கேலி கிண்டல் பண்ணாங்கன்னா உங்க மனசு வலிக்குது, இது மாதிரிலாம் நீங்க பேசுறீங்க. அதே மாதிரி தானே நீங்க ஹிந்து மதத்தை குறித்து கேலி கிண்டல் பண்ணும்போது ஹிந்து மக்களுடைய மனசு வலிக்கும், அவங்களும் இது மாதிரி பேசுவாங்க. அதனால தானே நாங்களும் அவங்களுக்கு எதிராக கடுமையான கேள்விகளை முன்னெடுத்து வைக்கிறோம். இதுல நிறைய இஸ்லாமிய ஓபிஸ்கள் பாத்தீங்கன்னா இந்த போஸ்ட் கீழே வந்து பயங்கரமா குதிச்சிருக்காங்க, தையத்தக்க தையத்தக்க தையத்தக்கான்னு குதிச்சு தள்ளி இருக்காங்க. உங்களுக்கு வந்தா ரத்தம், ஹிந்துக்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா? இப்போ அந்த ஒரு போஸ்டுக்கு ஒரு இஸ்லாமிய ஊப்பி போட்ட ஒரு ரிப்ளை கமெண்ட் உங்களுக்காக காட்டுறேன் பாருங்க. ஒரு முறையாவது குர்ஆன் படித்திருந்தால் இப்படி அறிவு கெட்டத்தனமாக யாரோ சொன்னதை கொண்டு வந்து எழுத தோணாது.
தமிழில் இருப்பதால் ஜின் இனம் என்று குறிப்பிட்டுள்ளதை அது இனமல்ல வகை. ஜின் கண்களுக்கு தெரிவதில்லை, காரணம் அது ஒரு தீய ஆத்மா. ஜின் பாம்பு உருவில் வருவதில்லை, பாம்பு போன்ற உருவத்தில் இருப்பதாக கூறுகின்றனர். அது தன் வடிவத்தை மாற்றக்கூடியது என்று தான் குரானில் உள்ளது. மனிதனுக்கு என்று பல குணாதிசயங்கள் இருப்பது போல தீய ஆத்மாவுக்கும் பல குணாதிசயங்கள் இருப்பதாக மனிதர்கள் கருதினார்கள். அதனால் தான் சாத்தான் ஜின் இனத்தை சேர்ந்தது என்று குறிப்பிட்டார்கள். உண்மையில் இரண்டுமே ஒரே தீய சக்தி தான் என்று குரானில் உள்ளது. முகமது நபி ஜின்னை தூணில் கட்டி வைக்கவில்லை, தூணோடு இருக்குமாறு ஜின்னுக்கு ஆணையிட்டார். அவருக்கு பயந்து அவர் சொன்ன வேத வாக்கியங்களை கேட்டு தூணுக்கு பின்னால் பயந்து ஒளிந்து கொண்டது என்று தான் குரானில் உள்ளது. நாம் உறங்கிய சில மணி நேரங்களில் மூளையிலிருந்து தண்ணீர் காதில் சேர தொடங்கும். அதிக நேரம் உறங்கினால் இந்த தண்ணீரில் பாக்டீரியாக்கள், நுண்ணுயிர்கள் சேரக்கூடும். இதனால் வயிற்று வலி, வயிற்றுப்போக்கு ஏற்படும். இதை முன்னிட்டு தான் ஆண்கள் காலையில் சீக்கிரமாக உறக்கத்தை நிறுத்தி கொள்ள வேண்டும் என்று அந்த காலத்தில் முடிவு செய்து இருந்தனர். அதற்கு ஏதுவாக காலை தொழுகையை விடிய காலை தொழுகையாக மாற்றி வைத்தனர் என்பது விஞ்ஞானிகளின் கணிப்பு. பதப்படுத்தப்பட்ட எந்த ஒரு உணவுப் பொருளும் 40 நாட்களுக்கு மேல் அதில் இருக்கும் புரத சத்துக்கள் ஒன்று சேர்ந்து ஈரப்பதம் காரணமாக வெளியேற தொடங்கும். இதைத்தான் சாராயம் என்பார்கள். இதில் போதை இருக்காது. போதை மெருகேறிய சாராயமாக மாறுவதற்கு சில காலம் பிடிக்கும். சாராயம் என்றாலே அதில் போதை இருக்க வேண்டும் என்ற கட்டாயம் கிடையாது. இது புதுசா இருக்குங்க, உண்மையிலே இது புதுசா இருக்கு. சொர்க்கத்தில் 100 ஆண்களுக்கு உண்டான வேலைத்திறன் நமக்கு கிடைக்கும் என்று ஒப்பீடுக்காக கூறப்பட்டுள்ளது. சுரா அல் ரஹ்மானின் ஐபின் காத்திர் டப்சீர் வார்த்தைகளில் 72இல் 72 கன்னியர்களும் 80,000 வேலையாட்களும் கொடுக்கப்பட்டும் என்று தான் உள்ளது. அதாவது அந்த காலத்தில் வீட்டு வேலை செய்யும் கன்னியர்களை வாங்குவதற்கு 300 தாலந்து என இருந்தது. இது பெரும் தொகையாகும். அதே போல் வேலையாட்கள் ஒருவருக்கு 30 தாலந்து என்று இருந்தது. திருமணமான பெண்களை வேலைக்கு வைத்துக் கொள்வதில்லை. காரணம், அவர்கள் தங்கள் கணவருக்கு அடிபணிந்து தன் கணவனுக்கான சேவையை அவர்கள் செய்ய வேண்டும் என்பதால் கன்னியர்களை மட்டும் வீட்டு வேலைக்கு வைத்துக் கொண்டார்கள். ஆனால் நீங்கள் குறிப்பிட்டது போல அவர்கள் காமத்திற்காக கொடுப்பதாக எந்த இடத்திலும் குர்ஆனில் கிடையாது. முற்றிலும் பொய்யான தகவல் நீங்கள் பதிவு செய்துள்ளீர்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு இஸ்லாமிய ஊப்பி ஒருத்தர் இத மாதிரி ஒரு ரிப்ளைவே கொடுத்திருக்காரு. இவர் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாமே உண்மையா பொய்யா அதெல்லாம் நமக்கு தெரியாதுங்க. நான் குரான்லாம் படிச்சதும் கிடையாது. சோ அவர் சொன்ன விஷயங்களை குறித்து கமெண்ட் பண்றது தப்பா இருக்கும். அதான் நான் இது குறித்துலாம் நான் பேச விரும்பல. ஆனா இப்படிப்பட்ட கருத்துக்கள் சொன்ன இந்த இஸ்லாமிய ஊப்பி இருக்கார் இல்லையா, இவரை பத்தி நாம கண்டிப்பா சொல்லி ஆகணும். இவரு ஹிந்து மதத்தை குறித்தும் ஹிந்து மத நம்பிக்கைகளை குறித்தும் எவ்வளவு முறை மோசமா பேசியிருக்காரு தெரியுங்களா? அந்த நேரத்துல கேள்விகள் கேட்கும் பொழுது இது பகுத்தறிவு, நான் பெரியாரிய பேரன், பெரியாரிய பேத்தி, இப்படிதான் நாங்க பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி உருட்டினாரு. இப்பயும் அதே மாதிரி ஒரு உருட்டை உருட்டிட்டு அமைதியா இருக்க வேண்டியதுதானே. பகுத்தறிவு, பெரியார் பேரன், பெரியார் பேத்தி அப்படிங்கிற மாதிரி சொல்லி நீங்க அமைதியா இருக்க வேண்டியதுதானே. அவரும் நம்முடைய ஊப்பி தோழர் தான், அவரும் பகுத்தறிவாதி தான், அவரும் பெரியாரிய பேரன் தான், அவர் இது மாதிரியான கருத்துக்கள் சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு நீங்க அமைதியா போக வேண்டியதுதானே. இஸ்லாம் மதம் குறித்து அவர் கேள்வி எழுப்பின உடனே ஏன் இங்க வந்து நீங்க தையத்தக்க தையத்தக்க தையத்தக்கான்னு குதிக்கிறீங்க? இத மாதிரி ஏகப்பட்ட கமெண்ட்ஸ் இருக்கு. பல இஸ்லாமிய ஊபிஸ்கள் வண்ட வண்டியா கேட்டு வச்சிருக்காங்க. அது எல்லாத்தையுமே எடுத்து வந்து காட்டலாம் தான். ஆனா அது எல்லாமே ரொம்ப அநாகரிகமா கொச்சையா இருக்கிறதுனால அது எல்லாத்தையுமே நான் ஸ்கிப் பண்ணிட்டேன். இது மட்டும் கொஞ்சம் விளக்கம் தர மாதிரி இருந்தது, அதனால இந்த ஒரு கமெண்ட்டை மட்டும் கொண்டு வந்திருக்கேன். இதே மாதிரி இஸ்லாம் மத நம்பிக்கைகளுக்கு எதிராக அவர் பேசின உடனே நிறைய இஸ்லாமிய ஊபிஸ்கள் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா? உங்களுடைய ப்ரொஃபைல போய் பார்த்தா பகுத்தறிவாதி, பெரியார் பேரன், பெரியார் பேத்தி, நான் திராவிடன், belongs to the Dravidian stock அப்படிங்கிற மாதிரிலாம் தான் போட்டு வச்சிருக்காங்க. அது எப்படிங்க இந்து மத நம்பிக்கைகளுக்கு எதிராக பேசும்போது மட்டும் பெரியார் பேரன், பெரியார் பேத்தி, பகுத்தறிவாதி, பிலாங்ஸ் டு the Dravidian ஸ்டாக்னு சொல்றீங்க? இதுவே உங்களுடைய மத நம்பிக்கைகள் குறித்து யாராச்சும் கேள்வி கேட்டாங்கன்னா, அதிலும் உங்களுடைய சக டோலர் அவர் கேள்வி கேட்டாருன்னா இப்படி ஒரு உருட்டு உருட்டுறீங்க. சோ இப்பயாச்சும் புரிஞ்சுக்கோங்க, மற்ற மத நம்பிக்கைகளுக்கு எதிராக இதுக்கப்புறமா பேசாதீங்க. அப்படி பேசுனீங்கன்னா இதோ இப்ப கதறீங்க பாருங்க, இப்படிதான் கதறிட்டு கிடக்கணும். ரைட்டு, கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. திமுக மகளிரணி ஏன் பேசவில்லை? மாணவி வன்கொடுமை குறித்து திமுக மகளிரணி ஏன் பேசவில்லை? கனிமொழி எங்கே போனார்? பாமகவின் சௌமியா போராடுகிறார், பாஜக மகளிர் அணி போராடுகிறது, திமுக மகளிர் அணி எங்கே அப்படிங்கிற மாதிரி பாஜக நிர்வாகியான குஷ்பு அவர்கள் கேள்வி கேட்டிருக்காங்க. இங்க கூட மாநில மகளிர் ஆணையம் சொல்லி ஒண்ணு இருக்காமா, அவங்க கூட இது குறித்தான கேள்விகள் கேட்கல, வெளியே வந்து போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ நடத்தல, ஏன் அவங்க எதுவுமே பண்ணாம அமைதியா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி திராவிட மூத்த பத்திரிகை திருமணி அவர்கள் கூட கேட்டிருந்தாரு. இப்போ வரைக்கும் அதுக்கான பதில்கள் வரவே இல்லை. நெக்ஸ்ட் இதை பாருங்க. மோட்டார் சைக்கிளில் அழைத்து சென்று 80 வயது மூதாட்டி பாலியல் பலாத்காரம். 80 வயசு பாட்டியை போயிட்டு இந்த மாதிரி பண்ணிருக்கானுங்க ஓசூர்ல. ஓகேங்களா, ஓசூர்ல இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு. ஜனவரி 2ஆம் தேதி இந்த ஒரு நியூஸை போட்டிருக்காங்க. அது எப்படா வயசான பாட்டியை கூட விட மாட்டேன்றீங்க, அப்படி என்னதான்டா உங்களுக்கு ஆச்சு? இவ்வளவு கேவலமான ஜென்மமாவாடா மாறி போய் கிடக்குறீங்க. இத்தனைக்கும் அந்த பாட்டி பஸ் ஸ்டாண்ட்ல பிச்சை எடுத்து சாப்பிடுறாங்க, அவங்க ரொம்ப ஏழ்மையா இருக்காங்க. அந்த பாட்டிக்கு உதவி பண்றதா சொல்லி இதை மாதிரி கூட்டின்னு போயிட்டு பண்ணிருக்கீங்களே, நீங்களா மனுஷனாங்களாடா, மனுஷ ஜென்மமாடா நீங்களா? கடைசியாக இதை பாருங்க. புர்கா அணிய தடை. புர்கா அணிய தடை இங்க கிடையாதுங்க, சுவிட்சர்லாந்துல. சுவிட்சர்லாந்தில் பெண்கள் அணியும் புர்காவுக்கு அந்நாட்டு அரசு தடை விதித்துள்ளது. மத வழிபாட்டு தலங்களில் இந்த தடை பொருந்தாது என்றும் தடையை மீறுபவர்களுக்கு அபராதம் விதிக்கப்படும் எனவும் அறிவிப்பு. உடல்நிலை பாதுகாப்பு காரணங்களுக்காக முகத்தை மறைக்கலாம், மத ரீதியாக அல்லது பருவமழை காரணமாக முகத்தை மறைக்க கூடாது என்றும் அந்நாட்டு அரசு அறிவிப்பு. இது என்ன பிரமாதம்? இதை விட சூப்பர் ஐட்டம் ஒண்ணு இருக்கு. தாலிபான்கள் ஆட்சி நடக்கக்கூடிய ஆப்கானிஸ்தான்ல பெண்கள் இருக்கக்கூடிய வீட்டுல ஜன்னல் இருக்கக்கூடாதாமா. இந்த கிச்சன்ல பெட்ரூம்ல எல்லாம் ஜன்னல் இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வேற கொண்டு வந்திருக்காங்க. அது ஒரு சட்டமா வேற அமல்படுத்திருக்காங்க. பெண்கள் இருக்கிற வீட்டுல ஜன்னல் இருக்கக்கூடாதாம்.
என்னங்க இதெல்லாம்? இது குறித்தெல்லாம் கேள்வி கேட்க மாட்டாங்க, இது பத்தி எல்லாம் யாரும் வாய் திறந்து பேச மாட்டாங்க. ஆனா இந்து மதத்துல பாருங்க பெண்ணடிமைத்தனம் இருக்கு, பெண்களை எவ்வளவு இழிவாய் இந்து மதம் நடத்துது பாருங்க, சனாதனவாதிகளை இப்படிதான், மனு தர்மத்துல என்னென்னலாம் போட்டிருக்கு பாருங்க அப்படிங்கிற மாதிரி இங்க உட்காந்துக்கிட்டு வாய்க்கிழியே பேசுவானுங்க. இந்தியாவுக்கு எதிராக யாராச்சும் பேசுனாங்கன்னா அவனுங்களை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவானுங்க. ஆனா இப்ப இது மாதிரியான ஒரு விஷயம் நடந்திருக்கு. எல்லாருமே சொல்லி வச்ச மாதிரி கப்சிப்புன்னு இருக்கானுங்க, ஒருத்தனும் ஒரு கருத்தும் பேசவே இல்லை. ஒண்ணும் பண்ண முடியாது, இவங்கள மாதிரி ஆட்களை நம்மளால திருத்தவே முடியாது. சாதாரண இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திரன் நடக்கும். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.